முஸ்லிம்களாக உலகத்தில் இருக்கிறனா ரெண்டே ரெண்டு விஷயம்தான், ரொம்ப பாரதூரமான விஷயமெல்லாம் கிடையாது. ஒன்று, நமக்காக அருளப்பட்ட குர்ஆன். இந்த குர்ஆனை ஒரு முறையேனும் எடுத்து படித்து அதில் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான். இன்னைக்கு எனக்கு 30 வயசுன்னு சொன்னால் அந்த குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறதாவது எனக்கு தெரிஞ்சிருக்குதா? எனக்கு 60 வயசாச்சு, குர்ஆனில் என்ன சொல்லப்பட அல்லாஹ் சொல்ல வர்றான், அல்லாஹ் இந்த குர்ஆனை வழங்கியிருக்கிறான் அருளியிருக்கிறான் என்றால் இந்த குர்ஆன் எதை சொல்கிறது என்கிற ரொம்ப ஆய்வெல்லாம் தேவையில்லை, அடிப்படையான விஷயங்களையாவது அல்லாஹ் சொல்ல வருகிற இந்த மனித குலத்திற்கு, இந்த மனித சஞ்சாரத்திற்கு அல்லாஹ் சொல்லி தருகிற விஷயம் என்ன, ஏன் குர்ஆனை தூக்கி பிடிச்சி நிற்கிறோம், இந்த குர்ஆனில் என்ன இருக்கு என்கிற அடிப்படை நாலேஜ், அந்த பேசிக் நாலேஜையாவது நாம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு விஷயம். இன்னொன்று, நமக்காக அனுப்பப்பட்ட அருட்கொடை செய்தனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு முறையாவது படிச்சிடறான். முஹம்மது நபி முஹம்மது நபின்னு சொல்கிறாங்களே, சொல்கிறோமே, அந்த முஹம்மது நபியினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சு வச்சுக்கிறோம், யார் யாருடைய ஹிஸ்டரியை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்னுடைய தலைவர், யாரை படைக்கவில்லையானால் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்காதோ, உலகத்தின் அனைத்து படைப்புகளையும் விட ஆக சிறந்த படைப்பாய் படைக்கப்பட்ட செய்தனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை மேலோட்டமாகவாவது அடிப்படை அவர்களுடைய வரலாற்றையாவது நாம் அறிந்திருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். காரணம், என்னுடைய ரோல் மாடல் என்று சொல்லிக்கொண்டால் போதாது, என்னுடைய நபி முஹம்மது நபி என்று சொல்லிக்கொண்டால் போதாது. முஹம்மது நபியின் மீது பிரியமும் அவர்கள் செய்த செயல்களை பின்பற்றுகிற அந்த பக்குவமும் அவர்களுடைய வரலாற்றை படிக்கிற பொழுதுதான் கிடைக்கப்பெறும். முஹம்மது நபின்னா யாரு அப்படின்னு ஒருத்தவங்க எந்திரிச்சு உங்களை 5 நிமிஷம் சொல்லுங்கன்னு சொன்னால் என்னால் சொல்ல முடியணும். அதற்கு கூட எனக்கு திராணி இல்லைன்னு சொன்னால் நான் முஸ்லீமாக இருந்து என்ன பயன்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நமக்காய் அருட்கொடையாய் அனுப்பப்பட்ட சர்க்காரை ஆலயம் செய்தனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை ஒரு தடவையாவது படித்து விட வேண்டும். அவர்